Vidhya number 1 serial June 29 இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது சிம்பிளான ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. பிரீத்தி எண்ணெயில் கால் வச்சு வலிக்கு விளையாட போகிறாங்க. அந்த டைமில் கரெக்டாக சண்முகம் வந்து பிடிக்கிறாங்க. இதை பார்த்தா சஞ்சயும் அவங்க அப்பாவும் ரொம்ப கடுப்பாகிறாங்க. ஏய், யார் இங்கே எண்ணெயை கொட்டி வச்சாங்க அப்படின்னு பிரீத்தி வந்து சத்தம் போடவும், யார் கொட்டினாங்களோ தெரியல அப்படிங்கிற மாதிரி சஞ்சயும் அவங்க அப்பாவும் நின்றுட்டுருக்காங்க. நீ வா சண்முகம், யாராக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. பெரிய லவ் பேர்ட்ஸு கை பிடிக்காம போக மாட்டாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க சஞ்சய். இன்னொரு பக்கம் சஞ்சயும் அவங்க அப்பாவும் ரெண்டு பேரும் பிளான் பண்ணுறாங்க. நாய்க்கு பயப்படாதவங்க கூட பேய்க்கு பயப்படுவாங்க, அதனால நம்ம பேய் கெட்டப் போடலான்னு சொல்லிட்டு பேய் கெட்டப் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. போய் சண்முகத்தை பயப்படுத்தலான்னு போகும்போது சண்முகம் எந்திரிச்சு அப்படியே நடந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கலான்னு சொல்லி கீழே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கெட்டப் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பயப்படுத்துறதுக்காக. கரெக்டாக அந்த டைமில் மாணிக்கம் வந்து பார்த்துட்றாங்க. இந்த வீட்டுக்குள்ளே பேயெல்லாம் கூட இருக்கா, இது இவ்வளோ நாள் நம்மளுக்கு தெரியாமே இந்த வீட்டில் தங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, பேய்னா இரும்பை பார்த்தா பயப்படும், அதனால இந்த இரும்பு எடுத்துக்குவோன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போகிறாங்க. சண்முகத்தை பயப்படுத்துறதுக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் மாணிக்கம் வந்து ரெண்டு பேத்தையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. சச்சோ மாமா இந்த அடி அடிக்கிறீங்களே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலையில் போட்டுருக்கிற அந்த கிளாத்தை எல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அச்சோ நீங்களா, நீங்கள் எதுக்காக இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த சண்முகத்தை பயப்படுத்தி வெளியே துரத்துறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கெட்டப் போட்டோம், நீங்கள் என்னடானா இப்படியெல்லாம் அடிச்சிட்டிங்களே, எங்களுக்கு உண்டியல் சத்தமெல்லாம் கேட்குது நீங்கள் அடிச்ச அடியில் அப்படின்னு சொல்ல, சரி வாங்க, நீங்கள் எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணியிருப்பேன்ல, வாங்க உங்களுக்கு மருந்து போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தி சண்முகத்துக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம பிளான் எல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு சொல்லி, இல்லை மேடம் நான் எதுவும் மறக்கலை அப்படின்னு சொல்லவும், சரி ஆன்ட்டியோட ரூமுக்கு போய் அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்துருங்கிறாங்க. சண்முகமும் அதே மாதிரி ஃபைல் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு போகிறாங்க, வேதா ரூமுக்கு. நீ மட்டும் உள்ளே போன்னு சொல்லி பிரீத்தி வந்து சண்முகத்தை உள்ளே அனுப்பிச்சி விட்டுறாங்க. பாஸ்வேர்டெல்லாம் போட்டு எப்படியோ பீரோவில் இருக்கிற ஃபைலை எடுத்துறாங்க சண்முகம். கரெக்டாக அந்த டைமில் வேதாக்கு வீசிங் மாதிரி ஏதோ ப்ராப்ளம் வருது. உடனே ஃபைலை தூக்கி பெட் கடியில் வச்சுட்டு அவங்கள பார்க்குறாங்க. என்னாச்சு மேடம் என்னாச்சு மேடம்னு சொல்லி கேட்க பிரீத்தி பயந்து போய் ஓடிறாங்க அந்த இடத்த விட்டு. வேதா டேப்லெட் எடுத்து தர சொல்லி கேட்குறாங்க. சண்முகமும் அதே மாதிரி டேப்லெட் எடுத்து வேதாக்கு கொடுக்குறாங்க. என்னாச்சு மேடம் திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுல, அதுலேருந்து இப்படி தான் இருக்குது, டாக்டர் ஏதோ பயப்பட வேணாம்னு சொல்லியிருக்காங்க, ரெகுலராக டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க, சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, நீ எப்படி கரெக்டாக இந்த டைமில் வந்த அப்படின்னு கேட்க, நான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன் மேடம், அதுக்குள்ளே உங்கள் சவுண்ட் கேட்டுச்சு, அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரிப்பா உன்னை கடவுளாக பார்த்து தான் இங்கே அனுப்பிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னு வேதா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா நீ போய் பாடு, எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ போ அப்படின்னு சொல்லி சண்முகத்தை அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. சண்முகமும் வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எங்கே இந்த சண்முகத்தை இன்னும் காணுமே, ஆண்டி வேற அந்த ஃபைலை பார்த்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவன் வரதுக்குள்ளே நம்மளே உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லி ஒரு ரூம்குள்ளே ஃபுல்லாக தேடுறாங்க பிரீத்தி. வேதா குளிக்க போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே எல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அது முடியல. கடைசியில் வேதா வந்து வர்ற மாதிரி தெரியுது. உடனே பிரீத்தி வெளியே போய் டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த டைமில் சண்முகமும் வந்துடுறாங்க. எங்கடா போன இவ்வளோ நேரம், அந்த ஃபைல் எங்கே இருக்குது, முதல்ல எங்கே வச்சிருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, அந்த பெட் கடியில் தான் மேடம் வச்சுருந்தேன் அப்படிங்கிறாங்க. நான் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன், அங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு பிரீத்தி சொல்ல, அப்போ வேதா மேடம் ஏதாவது எடுத்து வச்சுட்டாங்களா அப்படின்னு சண்முகம் சொல்ல, சச்சோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. கரெக்டாக வேதா ரொம்ப கோவமாக அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே போட்டு விஜய் விஜய்னு கூப்பிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வர சொல்கிறாங்க. டேய் சண்முகம், நீ மட்டும் மாட்டிட்டேன்னா தயவு செஞ்சு என்னை போட்டு கொடுத்துறாத, அப்புறம் அவ்வளோதான், என்னை போட்டு கொடுத்துட்டீன்னா நீ அவ்வளோதான், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், நான் மாட்டினாலும் மாட்டுவேனே தவிர உங்களை போட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சண்முகம்.